வணக்கம். இது மணப்பாறை தோட்டம். மணப்பாறை இது ஸ்டாலின் தோட்டம். இது இது அற்புதமான இந்த இடம் பாருங்கள். இங்கே ஒரு ஒரு மூணு ஏக்கரா இருக்குது. ஐம்பது பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்குற இடம் தான் இது. இது மணப்பாறை பாருங்க. இது மாங்காய் தோப்பு. ஒரு அருமையான இடம் தான். இதை சுத்தப்படுத்தணும்னு வச்சுங்க, எடுக்கலாம். பாருங்க, இது அருமையான இடம். ஆ பாருங்க, இப்போ இது உருவாகிட்டு இருக்கு. இங்கே சித்தர் மணப்பாறையில் ஒரு சித்தர் குடில் உருவாகிட்டு இருக்கு பாருங்கள். இவர் வறுமக்கலை ஆசிரியர். இவர் வறுமக்கலை, கராத்தே, இந்த தாய்ச்சின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர். என்னுடைய மாணவர். இவர் ஏழு ஆண்டுகளாக இந்த நீர் மருத்துவம் செஞ்சிட்ருக்காரு. சிறந்த சித்தராக இருக்கார். கொஞ்சம் சமூக சமூக பொறுப்புணர்ந்து நாம் வந்து வெற்றி அடைகிற வரைக்கும் உலகத்துக்கு வெளிப்படுத்த முடியாதுங்கிற கொள்கையில் இருக்கார். அதை நான் ஒத்துக்கிறேன். அதனால் வந்து சிறந்த வறுமக்கலை ஆசான். இவர் சொல்கிறதையும் நம்ம இவர் வந்து பயிற்சிலாம் வந்து கொடுக்க போகிறாரு. எல்லாத்துக்கும் நிறைய பயிற்சி கொடுத்துருக்காரு. வருமானத்தின் மூலம் நோயை குணமாக்குவது, அப்புறம் இந்த பல கலைகளை அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. மூச்சு பயிற்சி, தியானம் இப்படிலாம். அதுலேயும் இவருக்கு இந்த நீர் மருத்துவம் தெரிஞ்சு வச்சுருக்காரு. பல கலைகள் தெ பல கலைகள் தெரிஞ்சு வச்சுக்க நல்லது தானே. எது வலிமை எது எளிமைன்னு பார்க்கும்பொழுது இவர் தன்னுடைய தோட்டத்தை வந்து சித்தர்குடிலாக மாற்ற போகிறார். அப்படி தானுங்க?
ஆமாங்கய்யா.
எதிர்காலத்தில் இப்போ இல்லைன்னா எதிர்காலத்தில் அது வரப்போது நம்ம வந்து நம்ம தொடக்கத்துக்கு இதை பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக.
தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இது இயற்கை வேளாண்மை முறையில் நாங்கள் கொண்டு வரோம். தமிழர் வேளாண்மை திருவாளர் ஞானப்பிரகாசம் அவருடைய கொள்கையை எடுத்துகிட்டு நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்குறோம். லாபம் வருதா இல்லையோ, முதல்ல இயற்கை சக்தியை உள்ளே கொண்டு வரணும். நீரை வசியப்படுத்துதல்னு ஒன்று இருக்குது. பூமிக்கு நீரை வசியப்படுத்த முடியும். அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் திருவாளர் அருள் ஞானப்பிரகாசத்தை நீங்கள் சந்தித்து பண்ணலாம். ம் பாருங்கள், இதான் நீர் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய வெப்பாத்தி குழி பாருங்கள். வெப்பாத்தி குழி. ஆ இதுதான் பாருங்கள். அருமை அருமை பாருங்கள். இந்த பழமெல்லாம் இஷ்டத்துக்கு வந்து கிடக்குது. சூப்பராகவே உழுகுது. நிறைய உழுது கிடக்குது கீழே.
பழுத்துருச்சு.
ம் இது ரெண்டு சாப்பிட்டாவே போதுமே. ம்
இன்னும் உட்காரலாம். ஐம்பது அறுபது இதில் பூரா உட்காரலாம்.
ம் இங்கே எத்தனை பேர் உட்கார்ந்து பாருங்கள். ம் ஒரு சின்ன குன்று இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு பள்ளம் இருக்குது, ஒரு குன்று இருக்குது.
ம்.
ம்
சாயந்தரத்துல இங்கே.
இங்கே கிளாஸ் எடுக்கலாம் வெயில் அடிச்சதுக்கப்புறம்.
இங்கே இங்கே வகுப்பு எடுக்கலாம். இவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தூய காற்றோட்டம் எங்கே கிடைக்க போகுது? ஒரு கோடி ரூபா கொடுத்தா கிடைக்குமா இந்த காற்று? ம் இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. ம் நீர் வசியம், காற்று வசியம், ஆகாய வசியம் எப்படி பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ளே வந்து பண்ணுவீங்களா? வீடே காற்றோட்டம் வேணும்னு நினைக்கிறீங்க, வீடே வெளிச்சம் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வீட்டெல்லாம் அடைச்சி வச்சுக்கிறீங்க. ம் அப்புறம் எப்படி வந்து ஆரோக்கியம் கிடைக்கும்?
ஏங்க யானை கத்தால
ஆ யானை கத்தாலாமா பாருங்கள், ஒரு ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் மணல் அள்ளிட்டு இருக்காங்க பாருங்கள் எல்லாருமே.
ஓட மேலே மணல் அதைத்தான் செய்வாங்க.
ம் அவனுக்கு பணம் வேணும் பாருங்க, குமிச்சு வச்சுருக்கான் பாருங்கள். ஒரு ரெண்டு தடவை ரெண்டு தடவை மழை நீர் போச்சுன்னா அவனுக்கு தேவையான மணல் ஒரு ஆறு மாதத்துக்கான மணல் அவனுக்கு கிடச்சிருது. எங்கேயும் அடிச்சுட்டு வந்து கொட்டுருது. நம்ம எதிர்காலத்தில் இதை பயன்படுத்தணும். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கொண்டு போகிறோம் இல்லையா? முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நம்ம வந்து இது திருச்சி த திருச்சி சேர்ந்தது, மணப்பாறை திருச்சிக்கு சேர்ந்தது. அப்போ நம்ம திருச்சியினுடைய சித்தர் பள்ளியை கொண்டு வரலாம். சரியா? திருச்சிக்கு மணப்பாறைக்கு எவ்வளோ தூரங்கய்யா?
நாற்பது
திருச்சிக்கு மணப்பாறை நாற்பது கிலோமீட்டருங்கய்யா. ஆமாம், நமக்கு தூய காற்றும் தூய நீரும் வேணுங்கிறப்ப எங்கே இருந்தாலும் வந்து தானே தீரணும். சரியா? ம்
அங்கிட்டு போகிறதுனா இதில் போயிடலாம்.
ஆ இந்த மாதிரி இடத்தெல்லாம் எங்கே இருக்குது? பணக்காரருக்கு நிறைய இருக்குது, ஆனால் பணக்காரனுக்கு ஆரோக்கியம் இருக்குதா? அதான் விஷயம். பணக்காரன் வந்து நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் வச்சுருக்காரு, ஆனால் ஆரோக்கியம் மட்டும் இல்லையே.
இதில் மேலே ஏறி ஏறலாமா?
ஆ வாங்க, அது வரைக்கும் மேலே எவ்வளோ இயற்கையான இடம் பாருங்கள். ஏதோ மழை பெஞ்சங்காட்டி இப்போ பச்சையாக இருக்குது. கடுமையான வெயிலாக இருந்ததா இல்லையா? ம் சரி, மறுபடியும் இது பதிவு அடுத்த பதிவு போடுறேன்.